திருவள்ளூரில் உள்ள கிராம தேவதையான அம்மன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேகம் விழா நடைபெற்றது திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் திருவள்ளூர் கிராம குலதெய்வமாக திருவள்ளூர் வாழ்மக்களின் நோய்களை தீர்த்து வேண்டுவோருக்கு வேண்டியவரம் அருளும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியான அருள்மிகு வேம்புலியம்மன் ஆலய திருக்கோவிலை புறணமைத்து வர்ணம் தீட்டி திருப்பணிகள் அனைத்தும் நிறைவு பெற்று கும்பாபிஷேகம் விழா நடைபெற்றது முன்னதாக கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு கடந்த ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி மங்கள இசை தீப பூஜை விக்னேஸ்வர பூஜை தனபூஜை கணபதி ஹோமம் லக்ஷ்மி ஹோமம் நவக்கிரக ஹோமம் தீபாராத நிகழ்ச்சியும் மாலை மங்கள இசை வாஸ்து சாந்தி பிரவேச பழி நிகழ்ச்சியும் நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து திருவிளக்கு பூஜை மற்றும் சிறப்பு பூஜைகளும் மாலை சோமகுண்ட பூஜை யாக மண்டப பூஜை கும்ப அலங்காரம் முதற்கால யாக பூஜை நிகழ்ச்சியும் நடைபெற்றது தொடர்ந்து இரண்டாம் கால யாக பூஜை பாப்பனாபிஷேகம் தீபாராதனை நிகழ்ச்சியும் மாலை மூன்றாம் காலை யாக பூஜை நாடி சந்தானம் உள்பட பல்வேறு சிறப்பு பூஜைகளும் நடைபெற்றது அதனைத் தொடர்ந்து மங்கள இசை சோம பூஜையும் நான்காம் கால யாக பூஜை அவப்பிரத யாகமும் ஆறு மணிக்கு மகா பூர்ணாகதி தீபாராதனையும் ஆறு பதினைந்து மணிக்கு யாத்ரா ஹோமம் யாத்ரா தானம் கனப்பிரீத்தி பிரதான கலசங்கள் விமானம் மற்றும் ஆலயத்திற்கு எழுந்தருளல் நிகழ்ச்சியும் ஆறு நாற்பது மணிக்கு மிதன லக்கணத்தில் ராஜகோபுரம் மற்றும் விமானங்கள் கும்பாபிஷேகமும் தொடர்ந்து பரிவார மூர்த்திகளுக்கு கும்பாபிஷேகமும் நடைபெற்றது பின்னர் கிராம தேவதை அருள்மிகு வேம்புள்ளி அம்பாள் மற்றும் திருக்காளி அம்மன் கும்பாபிஷேகமும் தீபாராதனையும் மகாபிஷேகமும் நடைபெற்றது இந்த கும்பாபிஷேக விழாவில் திருவள்ளூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்து விட்டு சென்றனர் கும்பாபிஷேக விழாவிற்காக ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க